மாத்திக்கிறேன் பையனை.
இது ஒவ்வொரு மாசமும் தான் சொல்றீங்க, நாங்க மாத்திக்கிறோம் சாமி, முயற்சி பண்றோம் சாமி. ஆனா மாற்றமும் வர மாட்டேங்குது, முயற்சியும் வர மாட்டேங்குது.
நான் மாறிக்கிறேன். அவங்க தான் சொல்றாங்க.
எல்லாத்துக்கும் ஒருத்தர் சொல்ல முடியாது, அவரவர் தான் மாறிக்கிற முடியும்.
அதான்
அதை சொல்ல போனா இவன் எனக்கு சொல்றதுன்னு வரும், இவன் என்ன எனக்கு சொல்றதுன்னு வரும். நம்மகிட்ட தான் அந்த சகிப்புத்தன்மை இல்லை இல்லையா?
ம். ஆமா.
நம்மகிட்ட இந்த குறை இருக்கிறதுனால தானே அவங்க இதை சொல்றாங்க அப்படிங்கிற ஏத்துக்கிற பக்குவம் நமக்கு இல்லை இல்லையா? குறையே இல்லைன்னா நம்மளை யாரும் சொல்ல போறது இல்லைல்ல. அப்ப அந்த குறையே நம்ம இல்லாம நடந்துக்கிட்டு அவங்க ஏன் நமக்கு சொல்ல போறாங்க அப்படிங்கிற எண்ணம் தான் நமக்கு வரணும். ஆனா நம்மகிட்ட அது வராது. ஆனா இருந்தாலும் போனா ஆமா இவங்க ரொம்ப யோக்கியம் நமக்கு சொல்ல வந்துட்டாங்க, இந்த எண்ணத்துக்குள்ளதான் எல்லாரும் போவோம். புரியுதா நான் சொல்றது? அப்ப இதெல்லாம் எப்ப மாத்திக்கிருவீங்க? இந்த குணப்பாவங்களை மாத்தினா தானே நீங்க ஆன்மீகத்துக்குள்ளே வர முடியும். இந்த குணமெல்லாம் இருந்தா ஆன்மீகம் நம்மளுக்கு திரும்பி கூட பார்க்காது. பக்தி மார்க்கத்துல வேணா இருந்துக்கலாம். நான் இந்த ஏற்கனவே சொல்லிட்டேன், பக்தி மார்க்கத்துல நீங்க எப்படி வேணாலும் இருக்கலாம். உங்க வாழ்க்கைக்கும் பக்தி மார்க்கத்துக்கும் ஒண்ணுதான், அதுலயும் இதுலயும் ஒன்றும் மாற்றமெல்லாம் கிடையாது. எப்படி வேணாலும் ஆட்டம் போட்டுக்கிறலாம். ஏன் அவர் சொன்ன மாதிரி ஆம்பளை பொம்பளை ஒன்னா நின்று கூட குடிச்சுக்கிறலாம், கும்மாளம் போடலாம். அது பக்தி மார்க்கத்துக்கு ஏத்துக்கிறோம். அதுதானே செய்யறீங்க. ஒரு திருவிழா வந்தாலும் குடிக்கிறீங்க, கூத்தடிக்கிறீங்க, சண்டை போடுறீங்க, மல்லு கட்டிக்கிறீங்க, வேற என்ன பண்றீங்க? அது வேணா அது ஏத்துக்கிறோம். ஆனா வாழ்வாதாரத்துல வந்து மேன்மை அடைவோம் அப்படின்னா நிச்சயமா இருக்காது. அது எவ்வளவு பெரிய பணக்காரன் கோடீஸ்வரனா கூட இருக்கட்டும், இருக்கவே இருக்காது. பணக்காரனா இருக்கலாம், நிறைய பணம் இருக்கலாம் வெளியில, ஆனா அவங்க வீட்டுக்குள்ள போய் பார்த்தாதான் தெரியும் அவங்க எந்த அளவுக்கு வீசி போயிருக்காங்கன்னு. இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் தான், அவர் சாப்பிட்ற சாப்பாடு என்னன்னு தெரியுமா யாருக்காவது? நீங்க சாப்பிட்றதுல பாதி கூட இருக்காது.
அவர் தலையுமே வந்து இப்படி எல்லாம் அசைக்க முடியல. அப்படியே இதே தான் வச்சுக்கிட்டே இருக்காரு. வேகமா நடக்க முடியல. இப்போ விருதுநகருக்கு வந்திருக்கேன்னு சொல்லி பார்ப்போம்.